நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மொத்தம் வந்து இந்த வீடியோவில் 4 மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. 4 மாடுகளுமே வந்து சினை மாடுகளாக விற்பனைக்காக இருக்குதுங்க. பட்ஜெட் பார்த்துட்டிங்கன்னா 35,000லேருந்து ஒரு 40 ரூபா பட்ஜெட்குள்ளேயே விற்பனைக்காக இருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் sun farms Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலேருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயம் பயனுள்ள தகவலாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. தலையீத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாத சினையில் இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தங்க. யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மடிகாம்பெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்ல நீட்டமான காம்புங்க. தலையீத்து மாடாக இருந்தாலுமே நல்ல ஒரு நீட்டமான காம்பாக இருக்குதுங்க. 11 லிட்டர் கறவை வரைக்கும் தலையீத்தில் எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 42,000 சொல்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. இதிலிருந்து ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து உங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கூட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தடுத்து இன்னும் 3 மாடுகள் விற்பனைக்காக இருக்குதுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து ஒரு தலையீத்து செம்பூத்து மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 2 பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தற்போதைக்கு மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அரை மடி தான் எடுத்துருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் இருக்குதுங்க. இதுவுமே வந்து சுழி சுத்தமான நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. யார் வேணாலும் பிடிக்கலான்னு சொல்லிக்கிறாங்க. குணத்தில் ஒரு அருமையான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 10 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு பார்த்துட்டிங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரு கன்றுக்குட்டி வாங்கக்கூடிய விலையில் ஒரு மாடு வந்து கிடைக்குதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 35,500 ரூபா மட்டுமே சொல்லிக்கிறாங்க. இந்த விலையிலேருந்துமே வந்து ஒரு சிறு தொகை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. 2 பல் தலையீத்து மாடுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டாவதாக பார்த்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 35,500 ரூபா மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு நேரில் கூட போய் பார்த்து செக் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இன்னும் 2 மாடுகள் விற்பனைக்காக இருக்குதுங்க. மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இதுவுமே வந்து ஒரு 2 பல் தலையீத்து மாடுங்க.
மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான செம்பூத்து செவலை மாடுங்க. இந்த மாடுமே வந்து கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. சுழியும் வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. தலையீத்தில் ஒரு 10 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு வெயில் கலர் அடாப்ட் பண்ணி இருக்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடு தாங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னுமே வந்து ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் ஒரு 10 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 35,500 ரூபா மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. குணத்துலையோ தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 10 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. 35,500 ரூபா மட்டும் விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடும் வந்து நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. ஃபைனலாக நான்காவது மாடோட விற்பனை பதிவு பார்த்துடலாங்க. நான்காவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா 4 பல் நல்ல ஒரு அருமையான செவலை டைப் மாடுங்க. இந்த மாடுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு மடிசட்டை எடுக்கக்கூடிய மாடுங்க. நல்ல நீட்டான காம்பு வளங்க. நல்ல கேப் விட்டு நல்ல ஒரு காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக 15 நாள் டைம் இருக்குதுங்க. 4 பல் தலையீத்து மாடு தாங்க. ஒரு தலையீத்துலேயே வந்து ஒரு 11 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 39,000 மட்டுமே சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. சுழியெல்லாம் வந்து தெளிவாக இருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. 39,000 விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த தொகையிலிருந்துமே ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம sun farms Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.